Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி பிரியாணி, வெரைட்டி ரைஸு, சப்பாத்தியோடு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான தேங்காய் பால் சேர்த்து கத்திரிக்காய் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு அடிகனமான கடாய் இல்லைன்னா குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்டார் பூ, ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 லவங்கம், அது கூட ஒரு பிரியாணி இலை, 2 பச்சை மிளகா ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்துட்டு அது கூட மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் மீடியம் சைஸில் 2 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கப்புறம் 1/4 கிலோ கத்திரிக்காய் நல்லா நீல வாக்கில் மெல்லிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வெங்காயம் மசாலாவோட இந்த கத்திரிக்காய் வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மசாலாவோட இந்த கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் நல்லா திக்கான தேங்காய் பால் 200 ml சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அடுப்பு ஃபுல்லாக வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலந்து விடும்போது பால் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். மசாலாவோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் திரிஞ்சு போகாமல் இருக்கும். நீங்கள் அப்படியே ஊற்றிட்டு சிம்மில் வச்சு விட்டுட்டிங்கன்னா பால் வந்து திரிஞ்சிரும். ஃபுல்லாக வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த அப்படியே விசில் வரட்டும். விசில் வந்து குக்கர் நல்லா ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறம் பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. கிரேவி நல்லா திக்காக எண்ணெய் தெளிஞ்சு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. இது வந்து தேங்காய் பால் சாதம், கீ ரைஸு, வெஜிடபிள் ரைஸு, பிரியாணி, சப்பாத்திக்கு கூட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.